عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واذكروا الله في أيام معدودات. قال النبي صلى الله عليه وسلم: الحج عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகராக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜு செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே ஈருலகத் தலைவர் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகளுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் லேசாக்கி அதை கபூலாக்கி அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, இன்றைய தினத்திலே அரபாவின் தினத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த தினம் என்பது ஆக சிறந்த தினமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு தினமாக இன்றைய தினம் அமைந்திருக்கின்றது. அரபாவுடைய தினம் என்றால் என்ன? நிறைய குழப்பமே அதுதான். அரபாவுடைய நாளில் நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய கேள்விகள், நாம் அரபாவுடைய தினத்திலே நோன்பு வைக்க வேண்டுமா, இல்லை என்றால் ஹாஜி அரபாவில் இருக்கக்கூடிய நேரத்திலே நாம் நோன்பை நோக்க வேண்டுமா என்பதாக பலர் பலவிதமான கற்பனையிலே கேட்கக்கூடிய குழப்பவாதிகளால் குழப்பம் ஏற்படுத்தப்பட்டு கேட்கக்கூடிய கேள்விகளை பார்க்கின்றோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் நேரத்திலே உலகத்திலே பிறை ஒன்பது என்பதை தெள்ளத் தெளிவாகவே சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஹாஜிகள் அரபாவில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நோன்பை நோக்க வேண்டும் என்றால் ஜப்பானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதி பகலை தாண்டியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மாலை நேரம் வரவில்லை. எனவே அவர்களுக்கு அரபா என்பதை மாலை நேரம் வருவதற்கு முன்பாக உள்ள நேரம் என்பது மிக குறைந்த நேரமே ஜப்பானை சார்ந்தவர்களுக்கு அமர்ந்திருக்கின்றது. அமெரிக்காவை சார்ந்த சில மக்களுக்கு அந்த நேரத்திலே பகலுடைய ஆரம்பம் ஆரம்பித்திருக்கின்றது. அதற்குள்ளாக இரவினுடைய அடுத்த நேரம் அவர்களுக்கு ஆரம்பித்துவிடும். அப்படியானால் ஹாஜிகள் அரபாவிலே தங்கக்கூடிய அந்த நேரத்திலே நோன்பை நோக்க வேண்டுமானால் உலகத்தினுடைய எந்த பகுதியை சார்ந்தவர்களுக்கும் அது சாத்தியமில்லை என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். நாம் எந்த பூமியிலே அமர்ந்திருக்கின்றோமோ அன்றைய நாளிலே அன்றைய தினத்திலே நமக்கு அரபாவுடைய பிறை வந்துவிட்டால் அன்று நாம் நோற்பு நோன்பு நோற்பது கடமை சுன்னத் என்பதை நம்முடைய கவனத்தில் வைப்பதற்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த அரபாவினுடைய தினம் என்பது பெருநாளுடைய தினத்தை விட சிறந்த தினமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிமுகப்படுத்தி தந்திருக்கின்றார்கள். காரணம், அரபா என்பது மார்க்கம் பரிபூர்ணமாக ஆக்கப்பட்ட ஒரு முக்கியமான தினமாக இந்த தினத்தை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கின்றான். இந்த தினத்தில்தான் அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு இறை வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், யா ரசூலல்லாஹ், இன்றைய தினத்தை இன்றைய தினத்தை இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டோம் என்பதாக அல்லாஹ் சொன்ன தினம் இந்த அரபாவினுடைய தினம் என்பதை நம்முடைய கவனத்தில் வைப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சொல்வான், வ அத்மம்து நிஅம அலைக்கும் நிஅமதி, என்னுடைய எல்லா நிஅமத்துகளையும் உங்களுக்கு நாம் பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டோம் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தந்தது. மூன்றாவதாக வ ரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன் என்பதாக அல்லாஹ் சொன்ன அந்த இறுதி வசனம் இறங்கிய தினமாக அரபாவினுடைய தினம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணியமிக்கவர்களே, இன்றைய தினத்திலே இருபது லட்சம் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கின்றார்கள். அத்தனை மக்களுமே அரபாவினுடைய மைதானத்திலே இருப்பது அவர்களுக்கு கடமையாக இருக்கின்றது. நேற்றைய தினம் அவர்களுக்கு அரபா, நமக்கு அரபா. இன்றைய தினம் அந்த ஹாஜிகள் எல்லாம் அரபா மைதானத்திலே ஒன்று போல் கூடக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடியும். அது நோயாளியாக இருந்தாலும் சரி, உடல்நிலை பாதிக்கப்பட்டு மிக மோசமான நிலையில் இருந்தாலும் சரி, அவருக்கு தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, அரபாவினுடைய மைதானம் என்பதாக விளங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, அரபாவினுடைய மைதானத்திலே சற்று நேரமாவது அவர்கள் தங்கியிருக்க வேண்டும். அப்படி தங்கினால்தான் ஹஜ்ஜு கூடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள், அல் ஹஜ்ஜு அரபா, ஹஜ் என்பது அரபாவிலே தங்குவதுதான் என்பதாக சொல்லித் தரக்கூடிய அந்த சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். உலகத்திலே எத்தனையோ நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் தனிப்பட்ட சிறப்புகளையும் அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய எத்தனையோ நியமத்துகள், அந்த நியமத்தை வழங்கிய அல்லாஹ் ஒரு தடவை அந்த மக்களை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், மக்களே, என்னுடைய சமுதாயமே, இந்த பகுதியிலே வரும் நேரத்திலே நீங்கள் பணிந்தவர்களாக அல்லாஹ்விற்கு ருக்கு செய்தவர்களாக குனிந்து வாருங்கள் என்பதாக ஒரு வார்த்தையை சொல்வார்கள். ஹித்தத்துன், நீங்கள் பணிந்தவர்களாக வாருங்கள் வாருங்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த சமுதாயம் அதை கிண்டலாக சொன்னது. ஹிந்தத்துன், எங்களுக்கு கனிவர்க்கம் தேவை, கனிவர்க்கம் தேவை என்பதாக அந்த சமுதாயம் சொன்ன வார்த்தையை அப்படியே மாற்றி போட்டு அதை கிண்டல் செய்த சமுதாயமாக அந்த சமுதாயம் மாறியது. அவருடைய மார்க்கத்தை பரிபூர்ணமாக பின்பற்ற முடியாத அளவுக்குள்ள நிர்பந்தத்திலே அந்த நபியை தள்ளியது என்பதை வரலாறு சொல்லி காண்பிக்கின்றது. அதே போன்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் விரட்டி வரக்கூடிய அந்த நேரத்திலே நைல் நதி குறுக்கிடுகின்றது. இந்த நேரத்திலே அந்த அந்த மக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், இன்னால முதலக்கோன், நாங்கள் எல்லாம் அறிந்து சாக வேண்டுமா என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாமை அந்த நிர்பந்தமான நேரத்திலே கேட்டதை திருமறை தெல்ல தெளிவாகவே சொல்லி காண்பித்த வரலாறை பார்க்கின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்திற்கு பரிபூர்ணத்துவத்தை தரவில்லை என்பதை திருமறையின் மூலமாக சொல்லித் தந்த செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பல்லாண்டு காலங்களாக மக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். மார்க்கத்தினுடைய செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சொல்லிக் கொண்டிருந்த அந்த இடையிலேயே பலவிதமான குழப்பங்கள் வர ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தஆலா வானத்தின் பக்கமாக அல்லாஹ் உயர்த்தி விட்டான். உயர்த்தியதன் காரணத்தினால் அந்த பணிகள் பரிபூர்ணமாக நிறைவேறியதா என்பதை பார்த்தோம் என்றால் பரிபூர்ணம் பெறவில்லை. அரை குறையாகவே அந்த செய்திகள், தூது செய்திகள் நின்றுவிட்டதை நம்மால் பார்க்க முடிகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த செய்தியும் அப்படித்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தூது செய்தியும் அரை குறையாக மக்களிடத்திலே முழுமைப்படுத்தப்பட்டதாக சென்றடையவில்லை என்பதையே மார்க்கம் தெல்ல தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸை கட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். கட்டிய நிலைமையிலே ஒரு மர பலகையிலே சாய்ந்தவர்களாக அமர்ந்திருக்கின்றார்கள். ஜின்கள் எல்லாம் பைத்துல் முகத்தஸை மும்முரமாக கட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி கட்டிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே கரையான் இவர்கள் சாய்ந்திருந்த அந்த கட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்துக் கொண்டே இருக்கின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டையிலே சாய்ந்த வண்ணமாக நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற பயத்தோடு அந்த ஜின்கள் பள்ளிவாசலை கட்டக்கூடிய அந்த பணிகளை மிக வேகமாக கட்டிக்கொண்டே இருந்தார்கள். கட்டி முடிக்கக்கூடிய தருவாயிலே அவர்கள் சாய்ந்திருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சாய்ந்திருந்த அந்த மரக்கட்டை கரையான் அரித்த வண்ணமாக கட்டை கீழே சாய்கின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே விழுகின்றார்கள். இந்த காட்சிகளை பார்த்த ஜின்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகின்றார்கள். இத்தனை தினங்களாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு அமர்ந்திருக்கின்றார்கள், நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக வல்லவா நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கரையான அந்த கட்டையை அரிக்கும் காலம் வரை இறந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் தெரியாமல் போய்விட்டோம் என்பதாக அந்த ஜின் சமுதாயம் வருத்தப்பட்டது. அந்த பணிகள் நிறைவடைவதற்கு முன்பாகவே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தை பிரிந்தார்கள் என்ற வரலாறை திருமறை சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்ட ஒரே ஒரு நபி என்றால் ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே என்பதை நாம் நம்மளது கவனத்திலே வைக்க வேண்டும். அந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக பெற்ற நாம் குருட்டுத்தனமான கேள்விகளை, அரபா என்பது ஹாஜிகள் அரபாவிலே தங்கும் தினமா, நமக்கு பிறை ஒன்பதா என்பதாக கேட்கக்கூடிய இந்த கேள்விகளை தவிர்க்க வேண்டும். மார்க்கம் தெல்ல தெளிவாகவே நாம் எந்த ஊரிலே வசிக்கின்றோமோ அந்த நேரத்தில் தான், அந்த நேரத்தை கவனித்து தான் தொழ வேண்டும், நோன்பை வைக்க வேண்டும், பெருநாளை கொண்ட வேண்டும், கொண்டாட வேண்டும் என்ற சட்டங்களை மார்க்கம் தெல்ல தெளிவாகவே சொல்லித் தந்திருக்கின்றது. சவுதியிலே பெருநாள் கொண்டாடுகின்றார்கள், நானும் அன்றைய தினத்திலே பெருநாள் கொண்டாடுகின்றேன். சவுதியிலே லுகர் தொழுகும் நேரத்திலே நான் லுகர் தொழுகின்றேன் என்பதாக நியத் வைத்தால் அந்த நேரத்திலே நமக்கு அசருடைய நேரம் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த நேரத்தை தவறவிட்டு விடுவோம், ஈமானை பறிகொடுத்து விடுவோம் என்பதை நாம் கவனத்திலே வைப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தப்பட்ட நபியினுடைய சமுதாயத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கிய தினமாக அரபாவினுடைய தினத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். இன்றைய தினத்திலே நோன்பு வைப்பது இரண்டு ஆண்டுகளுடைய பாவங்களை மன்னிக்கப் பெறுவதற்கு காரணமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஹாஜிகள் எல்லாம் அரபா பெருவெளியிலே அனைவரும் சேர்ந்து கதறி அழுது அல்லாஹ்வின் தர்பாரிலே பாவங்களை மன்னிக்கப் பெறுவதற்காக துஆ செய்யக்கூடிய கதறி அழுகக்கூடிய காட்சிகளை அரபாவினுடைய மைதானத்திலே நிதர்சனமாக காணக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்கின்றோம். அரபா என்பதை சென்ற வாரத்திலே பார்க்கும் நேரத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சந்தித்த பிரிந்தவர்கள் சந்தித்த இடம், இருவரும் கணவன் மனைவியாக இருந்தோம் என்பதை தெரிந்து கொண்ட இடம் என்பதாக ஒரு செய்தியை பார்த்தோம். இன்னொரு செய்தியையும் சொல்லித் தருகின்றார்கள். ஆரம்ப காலகட்டத்திலே மனிதர்கள் அனைவரையும் அல்லாஹ் படைத்தான். எல்லா சமுதாயம் ஆரம்பத்திலே வந்தவர்கள் இறுதி நாள் வரை வரக்கூடிய எல்லா சந்ததிகளையும் அல்லாஹ் தஆலா அணு அணுவாக ஒரு பெருவெளியிலே நிறுத்தி வைத்திருக்கின்றான். அந்த பெருவெளிதான் அரபாவினுடைய பெருவெளி. அந்த பெருவெளியிலே அல்லாஹ் நிறுத்தி வைத்து கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா என்பதாக அல்லாஹ் கேட்டான். அப்படி கேட்கும் நேரத்திலே காலு பலா, அந்த அனைத்து அணுக்களுமே சொன்னது, யா அல்லாஹ், ஆம் உண்மைதான், நீதான் என்னுடைய இறைவன் என்பதாக எல்லா சமுதாய மக்களும் எல்லா அணுக்களும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா படைப்பும் சொன்னது. ஆனால் அந்த படைப்பை அல்லாஹ்விடத்திலே கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய மனிதர்கள் மூமின்களாகவே இருக்கின்றார்கள். மூமின்களை தவிர உள்ள மனிதர்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் இழக்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் தந்துவிட்டதை நாம் பார்க்க முடிகின்றது. எனவே அரபாவுடைய தினத்தில்தான் அல்லாஹ் தஆலா நம்மிடத்திலே ஒப்பந்தத்தை அல்லாஹ் எடுத்தான். ஆரம்ப காலகட்டத்திலே நம்மை படைக்கும் நேரத்திலே மலக்குமாரிடத்திலே கேட்டான், இந்த சமுதாயத்தை நான் படைக்கவா என்பதாக கேட்கும் நேரத்திலே உலகத்திலே இரத்தத்தை ஊட்டக்கூடிய சமுதாயத்தையா படைக்கப் போகின்றாய் என்பதாக மலக்குமார்கள் எதிர்வினையான பதிலை சொன்னார்கள். ஆனால் அதே மலக்குமார்களை அழைத்து அல்லாஹ் கேட்பான், அரபாவினுடைய இந்த தினத்திலே என்னுடைய சமுதாயத்தை பாருங்கள், இதோ என்னுடைய சமுதாயம் அலங்கோலமாக பரட்டை தலையாக பங்கரையாக நின்று கொண்டு தன்னை மறந்தவர்களாக என்னிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்கின்றார்கள், இந்த சமுதாயத்தை பாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஆரம்ப காலகட்டமாக எந்த சமுதாயத்தை படைக்க கூடாது என்பதாக மலக்குமார்கள் சொன்னார்களோ அந்த மலக்குமார்களிடத்திலே நம்மை பற்றி பெருமை பாராட்டி பேசக்கூடிய ஒரு தினமாக அரபாவினுடைய தினத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அரபாவினுடைய இந்த தினத்திலே பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களை அல்லாஹ் தாலா கணக்கில்லாமல் நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்ற தினமாக அரபாவின் தினத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான் என்பதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். எனவேதான் அப்படிப்பட்ட அரபாவினுடைய பெருவெளியில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய அந்த சமயத்திலே தற்போது மஸ்ஜிதுன் நமிரா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய முபாரக்கான ஒட்டகையினுடைய மேனியிலே அமர்ந்தவர்களாக சஹாபா பெருமக்களை பார்த்து பலவிதமான கேள்விகளை கேட்கின்றார்கள், பலவிதமான உபதேசங்களை செய்கின்றார்கள். அந்த செய்திகளை சொல்லிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை சொல்கின்றார்கள், உங்களை உங்களுக்கு மத்தியிலே தாழ்வு மனப்பான்மை வேண்டாம், ஒருவரை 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 விட ஒருவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பேச்சுக்களால், மொழிகளால், நிறங்களால் நீங்கள் பாகுபாடு பார்க்க வேண்டாம் என்பதாக சொல்லிய இடம் அரபாவினுடைய மைதானம் என்பதை நாம் கவனத்திலே வைக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள், எத்தீம்களை பராமரித்து வாருங்கள், ஏழைகளை விரட்டி விடாதீர்கள், பெண்களை உதாசீனப்படுத்தாதீர்கள், உங்களுக்கு மத்தியிலே பாரபட்சம் காட்டாதீர்கள், உங்களுடைய தொழிலாளருடைய விஷயத்திலே நீங்கள் கவனத்தை வையுங்கள், அவருக்கான உரிமைகளை வழங்குங்கள் போன்ற பலவிதமான செய்திகளை நீண்ட பட்டியலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பட்டியல் போட்டு சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே உபதேசமாக செய்கின்றார்கள். எல்லாவற்றையும் சொல்லிவிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடைசியாக கேட்கின்றார்கள், சஹாபா பெருமக்களே, நான் சொல்ல வந்த செய்திகளை, தூது செய்தியை உங்களுக்கு சொல்லிவிட்டேனா என்பதாக சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கின்றார்கள். அனைத்து சஹாபா பெருமக்களும் அரபா பெருவெளியிலே, யா ரசூலல்லாஹ், எல்லா செய்திகளையும் முழுமையான முறையிலே தாங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே, அல்லாஹும் மஷ்ஹத், அல்லாஹும் மஷ்ஹத், அல்லாஹும் மஷ்ஹத், யா அல்லாஹ், எல்லா தூது செய்திகளையும் பரிபூர்ணமான முறையிலே என்னுடைய சமுதாயத்திற்கு நான் சொல்லிவிட்டேன் என்பதற்கு நீயே சாட்சி, நீயே சாட்சி, நீயே சாட்சி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த அரபா பெருமையை வைத்துதான் அல்லாஹ்வை சாட்சியாக ஆக்கி தாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது, இந்த சமுதாயத்திற்கு முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அரபாவினுடைய அந்த உபதேசம் செய்த தினம் என்பது அரபாவினுடைய இன்றைய தினம், அரபாவினுடைய பிறை ஒன்பது, இதே வெள்ளிக்கிழமையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய பிரசங்கத்தை செய்தார்கள் என்ற வரலாறையும் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹ் தஆலா உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த அரபா பெருவெளியிலே நேரடியாக சென்று தௌபாவை முழுமையாக செய்து தௌபாவை அல்லாஹ்வினால் பெறப்பட்ட நிலையிலே மாறிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உன்னதமான உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஹஜ்ஜு செய்த அனைத்து பெருமக்களுடைய அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. அவருடைய துஆக்களிலே நம்மையும் அல்லாஹ் ஞாபகப்படுத்தி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.